Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் கார்த்தி.
சார், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா Nifty இரநூத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிறதுல முடிஞ்சிருக்கு சார். sensex உம் ஆயிரம் புள்ளிகளுக்கு மேலே அதிகரித்து எண்பதாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு அப்படிங்கிற நிலையில முடிஞ்சிருக்கு. நல்லாவே அப்பா இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு எப்படி இருக்கும் சார் ட்ரேடிங்?
ஆமாம், ஸோ போற நிமித்தம் எந்த கவலையும் இல்லை என்றது நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நேற்றைய தினம் அதுதான் கவலையாக இருந்தது. பொதுவாக ஏதோ ஒரு நடந்துரும், சந்தைக்கு ஒரு சரிவு ஏற்படும் அப்படின்ற ஒரு அச்சமும் கவலையும் இல்லாமல் நேற்றைய தினம் சந்தை உற்சாகமாக அந்த ஏற்றத்தை சந்தித்தது ஒரு பெரிய விஷயமாக விஷயமாவது என்பதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவது, நீங்க ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இந்த Nifty யோட ஹை எடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபத்தி ஐந்து புள்ளிகள் அப்படி என்ற இலக்கை வந்து தொடும் பொழுது ஒவ்வொரு முறை, நேற்றைய தினம் அது நாலாவது முறை அந்த லெவலை டச் செய்து மறுபடியும் அதை தாண்டி செல்ல முடியாமல், அந்த இலக்கை தாண்டி செல்ல முடியாமல் மறுபடியும் ஒரு இறக்கத்தை சந்திக்கிறது அல்ல ஒரு சின்ன கன்சால்டேஷன் நடக்கிற மாதிரி நமக்கு சந்தை சார்ட் பேட்டர்ன்ஸ்ல இருந்து தெரியுது. ஸோ தற்போதைய நிலைமைக்கு நேற்றைய தினம் வந்தது நாலாவது நாள் இருபத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி அறுபது அந்த இருபது முன்னூத்தி அறுபத்தைந்து புள்ளிகள் என்ற ஒரு இலக்கை தாண்ட முடியாமல் இருக்கிறோம். இன்றைய தினத்தோடைய டெஸ்ட் வந்து அதுதான் இருக்கும். Twenty four three six five இந்த இலக்கை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இந்த இந்த Nifty இண்டெக்ஸ் வந்து தாண்டி செல்லுமானால் டெஃபினட்டாக அடுத்த கட்ட மூவுக்கான ஒரு தயார் நிலையில் இருக்கும் என்பதை நமக்கு ரொம்ப கிளியராக எடுத்து காட்டி காட்டி சொல்லுகின்ற ஒரு உதாரணமாக இருக்கும். So break of twenty four three sixty five அந்த ஹைல அதை விட கொஞ்சம் உயர்வாக Nifty இண்டெக்ஸ் வந்து இன்னைக்கு க்ளோஸ் செய்யுமானால் டெஃபினட்டாக டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் செவன் சிக்ஸ்டி அப்படின்ற இலக்கை இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி ஐம்பது அல்லது இரநூத்தி எழுநூற்றி அறுபது புள்ளிகள் தொடுகின்ற ஒரு வாய்ப்பை நம் முன்னால் உருவாக்குகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் இருபத்தி நாலாயிரம் புள்ளிகள் தற்போதைய நிலைமைக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட் பேஸாக இருக்கிறது. ஸோ இரண்டு அவுட்கம்ஸ் வந்து இதில் பாசிபிள். முதலாவது outcome twenty four three sixty five என்ற இலக்கை தாண்டி செல்லுவது மிகவும் புல்லிஷாக ஒரு ஸ்ட்ராங் மூவ் அப் மூவ் கிடைக்கும். இரண்டாவது, அது இன்றைக்கும் அதை தாண்ட முடியவில்லை அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தினால அது அப்படி அப்படி நடந்து விட்டது ஆனால் டெஃபினட்டாக மறுபடியும் கன்சாலிடேஷன் ஃபேஸ் தான் இருக்கும். பெரிய அளவில் ஒரு சரிவை சந்திக்க போவதல்ல அப்படின்றத அந்த ஒரு எதிர்பார்ப்பு தற்போதைய நிலைமைக்கு வேண்டாம் அப்படின்றதை நம்ம கிளியராக புரிந்து கொள்ள முடியும்.
சார், எஃப்ஐஐ நல்லாவே வாங்கிட்டு இருக்காங்கலாம் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. நேற்று எப்படி இருந்தாங்க சார்?
எஃப்ஐ வந்து நேற்றைய தினம் ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி லெவலில் வந்து கேஷ் செக்மெண்ட்ல இன்னும் பையர்ஸாக தான் இருந்திருக்காங்க, which I think is good. So April சிக்ஸ்டீன்த்லேருந்து தொடர்ச்சியாக, அதாவது அவங்களுக்கும் வந்து இந்த புத்தாண்டு தமிழ் நியூ இயர் முடிஞ்ச உடனே பையராக மாறிடணும்னு அவங்களுக்கு தோணுச்சு போல. ஸோ கண்டினியூஸாக ஒவ்வொரு நாளுமே பையராக இருந்திருக்காங்க. அது ரெண்டாயிரம் கோடியாக இருந்தாலும் சரி, ஐயாயிரம் கோடியாக இருந்தாலும் சரி, ஆயிரத்தி ஐநூறு கோடியாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக நெட் பையர்ஸ். அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருத்து, இந்த மாதத்துடைய கணக்கு மொத்தமாக எடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று தினம் வரைக்கும் நம்ம டேலி பண்ணி பார்த்தோம்னா அவங்க இருநூறு கோடிக்கு மேலாக இந்த மாதத்துக்கு நெட் பையராக மாறி இருக்காங்க. இருபத்தி ஐந்தாயிரம் கோடிக்கு மேலாக நெட் செல்லராக இருந்த எஃப்ஐஐ நேற்றைய தினத்துடைய கணக்கையும் சேர்த்து எடுத்தோமானால் ஒரு இருநூறு கோடிக்கு பையராக இந்த மாதத்துக்கு மாறி இருக்காங்க. ஸோ மார்ச்சுக்கு அடுத்தது ஏப்ரல் மாதமும் தற்போதைய நிலைமைக்கு எஃப்ஐஎஸ் வந்து கேஷ் செக்மெண்ட்ல நெட் பையராக இருந்திருக்காங்க, இருந்துட்டு வராங்க அப்படின்றது நமக்கு ஒரு பாசிட்டிவ் சைன். நேற்றைய தினம் டிஐஐஸ் கூட ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு இரண்டாயிரத்தி இரநூறு கோடி கேஷ் செக்மெண்ட்ல பையராக தான் இருந்திருக்காங்க. So I think combined buying தான் இந்த மார்க்கெட்டுக்கு ஒரு சஸ்டெய்னிங் ஃபேக்டராக கூட இருந்திருக்கிறது, இருந்திருக்க கூடும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
சார், இப்போ ட்ரம்ப் டாரிஃப் வந்து ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு வந்து பாஸ் பண்ணி வச்சிருந்தாரு சார். அதனால அதை பத்தி நம்ம பேசுறதே கிடையாது, அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு.
ஆமாம்,
என்ன சார் அதோட சுச்சுவேஷன் என்ன சார், என்ன ஸ்டேட்டஸ் இப்போ நம்ம?
இல்லை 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 கார்த்தி, ஆஃப் எல்லாம் ஆகலை, அது நம்ம இன்னும் கவனிச்சு தான் இருக்கிறோம். பட் நேற்றைய தினம் நான் நான் வந்து எனக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நிறைய இந்த மாதிரி வேக் டேட்டா வந்து பார்க்கறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு ரொம்ப நாள் முன்னால் நான் வந்து இந்த ஷிப்பிங் மேரிடைம் சார்ட்டை பற்றி நான் ஒரு ஒரு நாள் இந்த மாதிரி ஓப்பனிங் பெல்ல சொன்னேன். நேற்றைய தினம் வந்து இந்த டேரிஃபோட அடிப்படையில் பொதுவாக இம்போர்ட்ஸ், யூஎஸ் இம்போர்ட்ஸ் வந்து குறைஞ்சிருக்கா அப்படின்றது நேற்றைய தினம் இரவில் ஆராய்ந்து பார்க்கும்பொழுது போர்ட் ஆஃப் லாஸ் ஏஞ்சலிஸ், அதாவது லாஸ் ஏஞ்சலிஸ்ன்றது west coast, U S west coast இருக்கக்கூடிய ஒரு பெரிய நகர பட்டணத்துடைய ரொம்ப முக்கியமான போர்ட். இந்த போர்ட் ஏன் நமக்கு முக்கியம் அப்படின்னா, சைனாலேருந்து வரக்கூடிய பெரிய அளவில் வரக்கூடிய யூஎஸ் நாட்டுக்குள்ளே வரக்கூடிய அந்த இம்போர்ட்ஸ் வந்து போர்ட் ஆஃப் லாஸ் ஏஞ்சலிஸ்ல வந்து இறங்கும், கப்பல் வழியாக வந்து இறங்கும். ஸோ தற்போதைய நிலைமைக்கு அந்த டேட்டா எடுத்து பார்க்க பார்த்து ஆராய்ந்து போவோமானால் மே பத்து, அதாவது இந்த வாரத்தையும் முடிந்து அடுத்த வாரம் வரைக்கும் கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த டேட்டா எத்தனை கப்பல் வருகின்றது, எவ்வளோ சரக்கு இறங்குது அப்படின்றது நம்ம ஃபோர்காஸ்ட் வழியாக அந்த டேட்டா வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னால் முப்பத்தி ஆறு சதவீதம் தற்போதைய நிலைமைக்கு அந்த அங்கே சைனாலேருந்து இறங்கக்கூடிய சரக்குகள் போர்ட் ஆஃப் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல குறைவாக வருகின்ற ஒரு வாய்ப்பு டெஃபினட்டாக நம்ம அந்த டேட்டா மூலமாக தெரிகிறது. So that means import from China thirty six percent lower. So இது வந்து ஒரு போர்ட்டில் நேற்று ஆராய்ந்து பார்த்தா ஒரு வெறும் போர்ட் ஆஃப் லாஸ் ஏஞ்சலிஸ் மட்டுமே நான் பார்த்துருக்கேன். ஸோ மற்ற போர்ட்ஸ் நம்ம எடுத்து முக்கியமான போர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி எடுத்து பார்த்தோம்னா டாரிஃபோடைய இம்பேக்ட் வந்து அந்த நாட்டுடைய எக்கானமிக்கு வந்து பாதிப்பை தருகின்ற அந்த துவக்கம் நம்ம வந்து மிகவும் உறுதியாக தற்போதைய நிலைமைக்கு நமக்கு தெரிகிறது. இது வந்து அவங்க நாட்டுடைய மக்களுக்கு வந்து டெஃபினட்டாக ஒரு ஒரு ப்ரைஸ் ரைஸ் இல்லை ஷார்ட்டேஜ் ஆஃப் குட்ஸ் உருவாக்க உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக நம்ம இது வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ டேரிஃப் வந்து ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகுதுன்னா கண்ட்ரிக்கு வந்து நெகட்டிவாக ஒர்க் ஆகுது. நம்ம எதிர்பார்த்த போல அந்த இம்போர்ட்ஸ் ஆஃப் குட்ஸ் வந்து குறையுது. குளோபல் ட்ரேட்ல வந்து முப்பத்தி ஆறு சதவீதம் தற்போதைய நிலைமைக்கு U S Port of Los Angeles வந்து குறைவாக இருக்குது. ஸோ இது எல்லாமே அந்த முதல் கட்ட நிகழ்வு பிரதிபலிப்பு அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ டேரிஃபோடைய நெகட்டிவ் இம்பேக்ட் வந்து தற்போதைய நிலைமைக்கு யூஎஸ் எக்கானமிக்கு ஒரு பாதிப்பை தர துவங்கி இருக்கிறது என்பதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடியாக இன்றைய தினம் யூஎஸ்ல வந்து இந்த ஆட்டோ பார்ட்ஸ், அவர் வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த ஆட்டோ பார்ட்ஸ் மீது மீதான போட்ட போட்ட அந்த டேரிஃப் வந்து ஒரு சில பெர்சன்டேஜ் வந்து குறைய, சில கிரிட்டிக்கல் காம்போனன்ட்ஸுக்கு வந்து குறைகின்ற வாய்ப்பு இன்றைய தினம் அனௌன்ஸ் செய்யப்படுவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து சந்தைக்கு இருக்கிறது. So some concessions to auto part imports, இது வந்து இன்றைக்கு செவ்வாய் அன்று யூஎஸ் நேரத்தில் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து அனௌன்ஸ் செய்வார்ன்றது ஒரு எதிர்பார்ப்பும் தற்போதைய நிலைமைக்கு ஒரு சந்தையில் ஒரு பேச்சு இருக்கிறது. So we'll have to wait and see.
Sir, Asian மார்க்கெட்டோட சுச்சுவேஷன், அமெரிக்கா மார்க்கெட்டோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கு சார்?
அமெரிக்கன் மார்க்கெட்ஸ் நேற்றைய தினம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது புள்ளிகள் உயர்வோடு தான் நேற்றைய தினம் சந்தை முடிவில் வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது. இன்றைக்கு காலை நீங்க பார்த்தீங்கன்னா ஆசிய நாட்டு சந்தைகள் வந்து அஃப்கோர்ஸ் டேரிஃபுடைய அந்த கவலை, இந்த டேட்டா வந்து நிறைய எல்லாருமே ஆராய்ந்து தான் இருப்பாங்க. There will be lot of people analysing port data, இந்த ஷிப்ஸ் டேட்டா, இந்த கண்டெய்னர் கேன்சலேஷன்ஸ், இது எல்லாமே வந்து எல்லாருமே ஆராய்ந்து பார்ப்பாங்க. பட் தற்போதைய நிலைமைக்கு இந்த ஆட்டோ பார்ட்ஸுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த ஸ்பெசிஃபிக் டேரிஃப்ஸ் வந்து குறைகின்ற வாய்ப்பு இருக்கிறது காரணமாக ஆசிய நாட்டு சந்தைகள் வந்து ஒரு நூறு புள்ளிகள், முக்கியமாக ஜப்பானுடைய நிக்கையா இருந்தாலும் சரி, அது ஒரு நூறு நூற்றி ஐம்பது புள்ளிகள் உயர்வோடினும், ஹாங்காங் ஒரு எழுபத்தைந்து புள்ளிகள் உயர்ந்தும் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது அப்படின்றத கூறலாம். ஸோ எக்ஸ்பெக்டேஷன் ஃபார் அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து இருக்கும், இருக்கக்கூடும். அதுக்குடைய ஒரு பாசிட்டிவான ஒரு வைபை வந்து சந்தைக்கு வந்து தற்போதைய நிலைமைக்கு இருக்கிறது என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
நம்ம ஒவ்வொரு நாளும் கவனிக்க வேண்டிய பங்குகள் சொல்லிட்டு இருக்கோம் சார். இன்னைக்கு என்னென்ன பங்குகளை ட்ரேடர்ஸ் கவனிச்சு முதலீடு பண்ணணும்?
ஆமாம், ஓகே. இன்றைய தினம் நம்ம முக்கியமாக ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் முதல்ல இருந்து பார்ப்போம். அஃப்கோர்ஸ் இதுக்கு வந்து ரிசல்ட்டின் காரணமும் இருக்கிறது. இன்னைக்கு இன்றைய தினம் வந்து பஜாஜ் ஃபின்சர்வ், பஜாஜ் ஃபினான்ஸ் இவங்களுடைய ரிசல்ட்ஸ் வந்து வர இருக்கிறது. ஸோ ஹை டெலிவரி ட்ரேட்ல நேற்றைய தினம் ஃபர்ஸ்ட் நம்ம லிஸ்ட் இருக்கக்கூடியது வந்து பஜாஜ் ஃபின்சர்வ் தான். இது வந்து பெரிய அளவில் நேற்று ஹை டெலிவரி ட்ரேட் நடந்திருக்கு. அதே போல் M and M finance, Sun Pharma, Apollo hospital, H D F C bank, Nykaa fashion products, அந்த beauty products seller Nykaa. So இது எல்லாமே நேற்றைய தினம் பெரிய அளவில் ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் நடந்திருக்கிறது. Now on the long build up side முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய பங்குகள் அப்படின்னு பார்க்க போகுமானால் We look at Prestige, அதே போல் இந்திரபிரஸ்தா கேஸ், பூனாவாலா, IREDA கொஞ்ச நாள் இடைவேளை விட்டு லாங் பில்டப்ல தற்போதைய நிலைமைக்கு வந்திருக்கு. அண்ட் வருண் பெவரேஜ், விபிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய வருண் பெவரேஜும் நேற்றைய தினம் லாங் பில்டப்ல வந்திருக்கு. அதே போல் ஷார்ட் பில்டப் ஆஃப் ஸ்டாக்ஸ் நம்ம பார்க்க போகும்போனால் சின்ஜின் அப்படின்ற ஒரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி போல பந்தன் பேங்க், ஐடிசி இது வந்து விட்டு விட்டு இறக்கி அந்த நடு நடுவில் வந்து ஷார்ட் பில்டப் வந்து நடக்கிறது இந்த இந்த பங்குல. ஸோ ஐடிசி, அதே போல் பஜாஜ் ஃபினான்ஸ். அப்போ பாருங்க, லாங் ஹை டெலிவரியில் வந்து பஜாஜ் ஃபின்சர்வ் இருக்கு, ஷார்ட் பில்டப்ல வந்து பஜாஜ் ஃபினான்ஸ் இருக்கிறது என்பதையும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே போல கிராம்ப்டன், இது எல்லாமே வந்து ஷார்ட் பில்டப்ல தற்போதைய நேற்றைய டேட்டா வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பார்க்கும்போது இவ்வாறு பங்குகளுடைய அவுட்கம்ஸ் வந்து இருக்கக்கூடும் என்பதை நம்ம சொல்ல விரும்புகிறோம்.
Sir, Q four result super சீசன்லாம் நேற்று சொல்லியிருந்தீங்க. அஹ் இன்னைக்கு ஏதாவது முக்கியமான கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் வருதா சார்?
ஆமாம், முக்கியமாக இருக்கக்கூடியது வந்து முக்கியமாக அம்புஜா சிமெண்ட் வர இன்றைய தினம். அதே போல் BPCL நிறைய பேர் அவங்க பட்டியலில் வைத்திருக்கக்கூடிய ஒரு பங்கு இந்த ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ். அதே போல் பிபிசிஎலோட ரிசல்ட், பஜாஜ் ஃபின்சர்வ், பஜாஜ் ஃபினான்ஸ் இது ரெண்டுமே வந்து இன்றைய தினம் வருகிறது. அதே போல் we also have exposure to you know Star Health, அவங்களுடைய ரிசல்ட்ஸ் நிறைய பேர் வந்து இந்த பங்கை வந்து அந்த health insurance company, so Star ஹெல்த்தோடைய results, அதே போல் யூடிஐ ஏஎம்சி, இது எல்லாமே இன்றைய தினம் வர வர இருக்கிறது. Shoppers Stop and so on. So ஏறக்குறைய ஒரு இருபத்தி ஐந்து பங்குகளுக்கு மேலாக இன்றைய தினம் ரிசல்ட் அனௌன்ஸ் செய்கின்ற ஒரு நாள். முக்கியமாக நான் சொல்லப்பட்ட அந்த குறிப்பிட்ட ஒரு சில பங்குகள் இது வந்து நம்ம முதலீட்டாளர் பட்டியலில் நிறைய பேர் வந்து வைத்திருப்பார்கள் அப்படின்ற எண்ணத்தோடு அந்த பங்குகளை ஐடென்டிஃபை பண்ணி நம்ம சொல்லியிருக்கிறோம். So like B P C L, Bajaj Finance, Bajaj Finserv, Ambuja Cement and so on. So இது வந்து கவனமாக இருக்க வேண்டும். இந்த தினத்துடைய எல்லா எல்லாவற்ற பங்குகளுமே வந்து இண்டெக்ஸ் ஸ்டாக்காக இல்லாமல் இருந்தாலுமே அது வந்து அந்த பையிங் மார்க் சந்தையில் இருக்கக்கூடிய அந்த வர்த்தகத்தை இன்ஃப்ளூயன்ஸ் செய்கின்ற ஒரு சில பங்குகளாக இது அமைகிறது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ரிசல்ட்டை வந்து ரிசல்ட் வருகின்ற நேரத்தில் கொஞ்சம் கவனமாக அந்தந்த ப பங்குகள் வந்து பட்டியலில் இருந்தோம்னா கவனமாக அந்த ரிசல்ட்டை கவனித்து வர்த்தகம் செய்ய வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
Sir, super sir, thank you so much. நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக பேசியிருக்கீங்க. நாளைக்கு ஓப்பனிங் பெல் ஷோல சந்திப்போம் sir. Thank you.
Thank you Karthik.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.